கேளுங்க.
ஐயா, நம்ம தாட்ஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா தான் வந்து நம்ம கான்சியஸ் மைண்டுக்கு கான்சியஸ் ஆகுதுயா.
ம்
அது அந்த தாட்ஸோட ஆரம்பமுமே அடிமனசுங்களா ஐயா? அப்ப ஒரு தாட் வந்தோடனே அதுக்கு தகுந்தபடி ரியாக்ஷன் வருது, அடிமனசுல இருந்து வருதுன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
ஒரு தாட்டோட ஆரம்பமுமே அடிமனசு தானுங்களா ஐயா?
அதாவது மொத்தத்துல மனதினோட இயக்கம். ஆனா அந்த பொதுவா நம்ம வந்து இந்த எமோஷனை மட்டும்தான் அடிமனதுங்கிற மாதிரி நம்ம சொல்ல வரோம். பட் இருந்தாலும் இதுல வந்து அந்த கான்சியஸ் மைண்ட்லயுமே கூட வந்து அதுலயுமே கான்சியஸ் மைண்ட்லயுமே கான்சியஸ் பார்ட் அன்கான்சியஸ் பார்ட்னு பிரிக்கிற மாதிரி கொண்டு வர்ற மாதிரி தான். ஏன்னா மெமரிங்கிறதெல்லாம் வந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு கொண்டு போறது இல்லை. நம்ம மெமரிங்கிறதெல்லாம் கான்சியஸ் மைண்டோட தான் ரிலேட் பண்றோம். அப்ப மெமரிங்கிறது கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறனால மெமரியில இருந்து தான் தாட் வருது. அப்ப இது வந்து ஒரு கான்சியஸ் மைண்டோட இயக்கம் தான். அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து வரக்கூடியதெல்லாம் வந்து நம்முடைய எமோஷன் தான் சப்கான்சியஸ் மைண்ட்னு நம்ம சொல்றோம். மொத்தத்துல எல்லாம் ஒண்ணுதான். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு விளங்கிடுறதுக்காக ரெண்டா பிரிச்சுக்கிடுறோம். மனசுல வந்து கான்சியஸ் சப்கான்சியஸ் கூட பிரிக்க கூடாது, ஒரே மைண்டு தான். பட் இருந்தாலும் நம்ம விளங்கிடுறதுக்காக நார்மலா ஒரு கம்பார்ட்மெண்ட் போட்டுக்கிடுறோம். அப்படி போடும்பொழுது நம்ம வந்து எமோஷனை மட்டும் சப்கான்சியஸுக்கு வச்சுக்கிடுங்க, மற்றது எல்லாமே கான்சியஸ் மைண்டோட எடுத்துக்கிடுங்க. அதுலயுமே சில மெமரி எல்லாம் எங்க இருக்குன்னா கான்சியஸ் மைண்ட்ல ஒரு மெமரியுமே இல்லைன்னு சொன்னா அதுலயுமே ஒரு அன்கான்சியஸ் பார்ட் ஒண்ணு இருக்கு. அந்த பார்ட்ல தான் நம்முடைய மெமரி எல்லாமே இருக்கு.
சரிங்க. அப்போ நாம ஒரு நண்பரை பாக்குறோம், இல்ல ஒரு பாம்பை பாக்குறோம் அப்படின்னா இல்லையா, அந்த நம்ம கான்சியஸ் மைண்டே, அதாவது கான்சியஸ் மைண்ட் கொடுக்குற அன்கான்சியஸ் பார்த்து அந்த நண்பரை பார்த்து ரியாக்ட் அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அப்புறம் நம்ம கான்சியஸ் மைண்ட் கொண்டு வருது இல்லையா? அப்புறம் அதுக்கு தகுந்தபடி தான் நம்ம சப்கான்சியஸ் இருந்து Emotion வருது இல்லையா?
Emotion வருது. ஆமா, நம்ம கான்சியஸ் மைண்ட் வந்து முதல்ல நம்ம வந்து ஒரு பார்வையெல்லாம் பாக்குறோம். நம்ம கண் பார்வையினாலதான் ஒரு பாம்பை பாத்துடுறோம். பார்த்த உடனே அது வந்து அந்த அன்கான்சியஸ் பார்ட்டுக்கு போய் அந்த மெமரியை இது பண்ணிடுது, மெமரி ஆக்டிவேட் பண்ணிடுது. அப்ப நம்ம ரெகனைஸ் பண்ணிடுறோம். ரெகனைஸ் பண்ணி பாம்புனே ரெகனைஸ் பண்றதெல்லாம் கான்சியஸ் பார்ட்லயே நடக்குது. பயம் வர்றது உள்ள இருந்து வந்துருது, அது நம்முடைய சப்கான்சியஸ்ல இருந்து வந்துருது.
சரிங்க. இப்போ நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கிறப்ப நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க. அதுல நண்பனை வந்து கரெக்டா அடையாளம் காட்டுறதே கூட கான்சியஸ் மைண்ட் தான். கான்சியஸ் மைண்ட ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
இன்னும் கொஞ்சம் விளக்கமா இன்னொரு உதாரணம் நீங்க சொல்ல முடியுங்களா? சொல்லுங்க.
இல்ல அதான் நீங்க தான் ஸ்கேன் பண்றதெல்லாம் சொல்லிட்டீங்க. அது ஸ்கேன் பண்ணது, ஸ்கேன் பண்ணி ஒரு ரிசல்ட் எடுக்குது. அதெல்லாம் கான்சியஸ் ஸ்கேனிங் தான். அது ஸ்கேன் பண்ணோம்னா அது நண்பர் தான் சொல்லி அந்த மெமரியை வச்சு அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கிடுது. ஐடென்டிஃபை பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த நண்பரை பாக்குறோங்கிற ஃபீலிங் வரும்பொழுது நமக்கு அந்த எமோஷனை கிரியேட் பண்ணி நம்ம அந்த அது சம்ம நண்பர் தான் நம்ம உறுதி பண்ண உடனேயே அது சம்மந்தப்பட்ட எமோஷன்ஸ், ரிலேட்டடான எமோஷன்ஸ் வந்து வந்துருது. அப்ப அது வந்து சப்கான்சியஸ்னு சொல்றோம். மற்றதுல எல்லாமே உள்ள நமக்கு தெரியாத பகுதியில தான் வருது. பட் இது அதை நம்ம சப்கான்சியஸ்னு சொல்லிடுறோம்.
சரிங்க. அப்படின்னா இப்போ நம்ம உடம்புல நம்மளுக்கு இன்புட் வர்றதே 5 சென்சஸ் தாங்கய்யா. நம்ம எதுவும் தொட்டா கூட நம்ம அதாவது நம்ம நர்வ்ஸ் வந்து நம்ம சிக்னல் எல்லாம் நம்ம கான்சியஸ் மைண்ட் போறீங்க. அப்போ 5 சென்ஸ் ஆர்கன் 5 புலன்கள் இருந்து வர்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம கான்சியஸ் மைண்ட் இருந்து அன்கான்சியஸ் பார்த்துட்டு தான் போகுங்கய்யா.
ஆமா, அதாவது இது வந்து வந்த உடனே அன்கான்சியஸ் பார்ட் வந்து சப்போர்ட் பண்ணிடுது. இது நம்ம கான்சியஸா வரும் பொழுதே நம்ம அந்த மெமரியை பயன்படுத்தி நம்மள ரெகனைஸே பண்றோம். ரெகனைஸ் பண்றதுக்கு வந்து மெமரி தேவைப்படுது. அப்ப ரெகனைஸ் பண்றதுக்கு அந்த மெமரி வந்து லிங்க் ஆயிடுது.
அது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ். ஒரு 100 பேர்ல ஒருத்தரை ரெகக்னைஸ் பண்றதுங்கிறது அது ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம் இல்லையா?
இல்ல, அது நமக்கு தான் பழகி போச்சுல, அதனால அது காம்ப்ளெக்சிட்டியே இல்ல. அது நம்ம அதை வந்து ரொம்ப பார்த்தோம்னு சொன்னா தான் காம்ப்ளெக்ஸா தெரியும். இப்ப பார்க்க போனோம்னு சொன்னா நாம ஒரு ஸ்வீட்டை சாப்பிடுறோம்னு சொன்னா ரொம்ப தெரிஞ்ச ஸ்வீட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அங்க உள்ள என்னெல்லாமோ நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கு, நிறைய செல்ஸ் இருக்கு, நிறைய மெக்கானிசம் நடந்துட்டு இருக்கு, நல்லாமோ மெக்கானிசம் நடந்துட்டு இருக்கு. பார்த்தாங்கன்னா ஒரு ஸ்வீட்டு சாப்பிடுறோம், அவ்வளவுதான். ஒரு சின்ன விஷயம். அங்க மெக்கானிசம் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு காம்ப்ளெக்சிட்டின்னு ஒரு பேர் கொடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஒரு அதனால ஒரு காம்ப்ளெக்சிட்டின்னு அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டியதில்லை. ஸ்வீட் சாப்பிடுறோம்னு சொல்லி சிம்பிளா முடிச்சுக்கிட்டா போதும். சரி.